பம்பை உள்ளிட்ட உலக சாதனை பண்ணவங்க இருக்காங்க. பம்பை வாசிப்பில் வந்து ஒரு 24 மணி நேரம், 38 மணி நேரம், 48 மணி நேரம்லாம் சாதனை பண்ணியிருக்காங்க. அது மாதிரியான கலைஞர்கள் எல்லாம் அவங்கள கௌரவப்படுத்தணும், அவங்களுக்கு விருது கொடுத்து அவங்கள சிறப்பான ஒரு முகவரியை கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட இவர் சார்பில் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் நம்முடைய மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் முன்கூட்டியே தெரிவிச்சுக்கிறேன். நாடகத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு ரெண்டு வார்த்தை விளக்கம்.
என்றால் மலை, மலைக்கு அதிபனோ முருகன், முருகன் தந்தையோ சிவன், சிவன் ஏறுவதோ ரிஷபம், ரிஷபத்தை படைத்தவர் பிரம்மா, பிரம்மா நாவலில் உள்ளதோ கலைவாணி, கலைவாணி கரத்தில் உள்ளதோ வீணை, வீணைக்குரியவன் நாரதன், நாரதன் செய்வதெல்லாம் கலகம், கலகத்துக்குரியவன் தக்கன், தக்கன் மகனோ தாட்சாயினி, தாட்சாயினி கரத்தில் உள்ளதோ கபாலம், கபாலத்துக்குரியது உதிரம், உதிரம் என்றால் அரக்கர்கள், அரக்கர் செய்வதெல்லாம் அக்கிரமம், அக்கிரமத்தை அழிக்க பிறந்தது சக்கரம், சக்கரம் என்றால் திருமால், திருமாலின் மார்பில் இருப்பவர் மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமி பொருந்திய இந்த சபையில என்னை பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி, வணக்கம். விடைபெறுகிறேன்.
ஏன்?